அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரே கல்லில் 3 மாங்காய் அடிக்கலாம் நீங்கள். இந்த பதிவு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு. இது பல நண்பர்கள் வசிய முறைகளை கையாண்டு பலன் அளிக்கவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். அதே சமயத்தில் பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா பண வரவுக்கு ஏதாவது ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் அதே சமயத்தில் வியாபாரம், தொழிலில் முன்னேற்றம், அனைவரும் எனக்கு வசியமாக இருக்க வேண்டும், என் சொல் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். மொத்தம் 3 விதங்களில் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான ஒரு வசிய எந்திரத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆண் பெண் வசியத்திற்கும், பண வரவிற்கும், வியாபார விருத்திக்கும், தொழில் முன்னேற்றத்துக்கும், உத்தியோகத்தில் முன்னேற்றத்திற்கும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், இப்படி பல வழிகளில் உங்களுக்கு பலன் தரக்கூடிய, பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசியந்திரம் இது. இதற்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு ஆரஞ்சு கலர் பேனா அல்லது ரெட் கலர் பேனா எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பர் பிளெயின் பேப்பராக இருக்கணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. அதில் நீங்கள் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கணும். குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது வரைங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் மடிச்சுட்டு ஒரு கவர்க்குள்ளே வச்சு டேப் போட்டு சுற்றி உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் பாக்கெட்லேயோ வச்சுக்கோங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு அன்றையிலிருந்தே ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் விரும்பும் நபர்கிட்ட போய் பேசுனா ஓகே ஆகும். வியாபாரத்தில் வெற்றி காணலாம், பண வரவு அதிகரிக்கும், தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் முன்னேற்றம்லாம் கிடைக்கும். அது இப்படி ஒரு சக்தி வாய்ந்த ரொம்ப சிம்பிளான ஒரு இயந்திரம் இது. இது வந்து செப்பு தகடெல்லாம் வர வேண்டிய அவசியம் கிடையாது. வரைஞ்சி தாயத்தில் அடித்து அணிய வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு ரெட் கலர் இல்லை ஆரஞ்சு கலர் பேனா யூஸ் பண்ணி பயன்படுத்தி மடித்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வீக் டேஸில் போனாலும் பண்ணலாம், காலை நேரத்தில் பண்ணுங்கள். இது பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். ரொம்ப எளிமையானது, சக்தி வாய்ந்தது. இது எப்படி வரையணுங்கிறத பற்றி நான் இப்போ சொல்லிடுறேன். ஸ்க்ரீனில் வரப்போகிற எந்திரத்தை உன்னிப்பாக கவனிக்கணும். நீங்கள் நான் சொல்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு லைஃப் டைம் வரைக்கும் இது பலன் கிடைக்கும். ஒரு வேளை மிஸ் ஆகிடுச்சி, தொலைஞ்சிடுச்சி, தண்ணியில் நனைஞ்சிச்சுனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. தண்ணியில் நனைஞ்சதை மிஸ் ஆனதை விட்டுருங்க, மறுபடியும் வரைஞ்சிக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. அதற்காக நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். இப்போது ஸ்க்ரீனில் பார்க்க போகிற எந்திரத்தில் எப்படி வரையணும்னு பார்க்கலாம். நீளமான ஒரு பாக்ஸ் போட்டு அதில் நடுவில் 2 கோடு போட்டிங்கன்னா 3 பாக்ஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டு 786 போடுங்க. அப்புறம் ரைட்லேருந்து லெஃப்ட்டு, ரைட் ஹேண்ட் சைடு கட்டத்தில் நூன் போடுங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து ரே அப்படின்னு போடுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் கடைசி கட்டத்தில் போட வேண்டிய எழுத்து தால். இதில் இருக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க. இதெல்லாம் அரபி எழுத்துக்கள், உங்களுக்கு அர்த்தம் புரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி மடித்து நான் சொல்கிற மாதிரி உங்கள் பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ வச்சுக்கோங்க. நிச்சய பலன் உடனே கிடைக்க ஆரம்பிச்சிடும். மீண்டும் மற்ற பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.